பூமாரி, அப்புறம் ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிடுச்சு. சரி நான் போலாமா? பஸ் ஸ்டாண்டுக்கு இங்க இருந்து ஆட்டோல போயிட்டேன்னா பஸ் ஸ்டாண்டு வந்துடும், போலாம் வா. ஆ சரி பாபா, போயிடலாம் போயிடலாம். சரி மணி என்ன ஆகுது இப்ப? மணியா பாவா? உள்ளார மண்டபத்துல பார்க்கும்போது மணி ஒன்பதே கால் இருந்தது. நான் வெளியே வந்து உனக்காக நின்றுட்டு இருந்தேன். இப்போ ஒரு ஒன்பது ஆயிருக்கும்டி. அடியே பாபா, என்னடி சொல்ற நீ? மணி ஒன்பதரையா? ஐயோ, எங்க ஊருக்கு போற கடைசி பஸ் ஒன்பது மணிக்கு போயிட்டு இருக்குமே. நானும் மணி தெரியாம உன் கூட ஜாலியா பேசிட்டு கிடந்தேன். மணியே பார்க்கவே இல்லை நானு. எங்களுக்கு அந்த பஸ் விட்டா வேற பஸ்ஸே இல்ல பாபா. என்னடி சொல்ற? வேற பஸ் இல்லையா? அதுக்கு நீ முன்கூட்டியே கிளம்பி இருக்கலாம்ல, நாங்களாம் பொறுமையா வந்திருப்போம்ல. இந்த மாதிரி விஷயத்த சொன்னியே நீ, இப்ப என்னடி பண்றது? சரி உன் போனை எடு, உங்க அம்மாவுக்கு யாருக்கா ஃபோன் பண்ணு. பஸ் இல்ல என்ன பண்றதுன்னு கேளு. ஐயோ ஐயோ, நான் என்னதான் பண்ணுவேன்னு எனக்கே தெரியலடி. போன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சுடி. நான் வீட்ல இருந்து கிளம்பும் போதே சார்ஜர் கம்மியா தான் இருந்தது. அப்பயே போட்டு வரலாம்னு நினைச்சேன். நான் மட்டும் வந்துட்டு கிளம்பி சரி டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இதுல சுவிட்ச் ஆஃப் ஆகி போச்சே, என்ன பண்ணுவேன் எனக்கே தெரியல பாபா. என்ன பூமாரி நீ இந்த மாதிரி பதில் சொல்ற? சார்ஜர் எடுத்துட்டு வந்தியா? சரி வா மண்டபத்துல போய் போடுவோம். சார்ஜரும் எடுத்துட்டு வரலடி பாபா. எதுக்கு சார்ஜர், நான் போயிட்டு தான் வந்துட போறோம்னு சொல்லிட்டு சார்ஜர்லாம் எடுத்து வைக்கல நானு. ஆட என்ன பூமாரி நீ இந்த மாதிரிலாம் பண்ற? இப்படி இருக்கிறே நீ. ஒரு வெளியே ஒரு இடத்துக்கு வரோம், சார்ஜர் இருக்கா என்ன ஏது, இல்ல சார்ஜரையாவது எடுத்துட்டு வரணும். எதுக்கு இல்லாம இந்த மாதிரி வந்து நிக்கிறேன், நான் என்ன பண்ணுவேன் சொல்லு? பூமாரி அவன்கிட்ட வேணா ஹெல்ப் கேட்போமா? ஏன்னா நான் விசாரிச்சேன், மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டு தானா அவன், இந்த ஊர் தானா. அவன்கிட்ட ஏதாவது உதவி கேட்டா செஞ்சு கொடுப்பாண்டி. இல்ல இல்ல வேணாம் பாபா, பாவம் அவனே நான் ரொம்ப அதிகமா பேசிட்டேன். அவன் நம்ம ஏதாவது கேட்டா கூட அவன் திரும்பி போயிடுவான். எதுவும் நமக்கு ஹெல்ப் பண்ண மாட்டான்டி. அவன்கிட்ட எதுவும் கேட்க வேணாம் விடு.
இல்ல பூமாரி, அவன் ஹெல்ப் பண்ணுவான். பார்க்க நல்ல பையன் மாதிரி தான் இருக்கிறான். உன்னோட சார்ஜர் மட்டும் உன் செல்லுக்கு போட்டுக்கோ. அவன்கிட்ட கேட்டனா அவன் எங்கேயோ போட்டு கொடுப்பான். என்ன கேட்கவா நானே? அப்படியா சொல்ற பாவா? சரி கேளு. ஆனா இவன் அவன் என்ன சொல்ல போறானோ தெரியல. சரி எது வேணா சொல்லட்டும், நான் கேட்டுக்கிறேன். என்ன பண்றது? சரி கேளுடி.
ஏங்க ஏதாவது உதவி தேவைப்படுதா சொல்லுங்க, நான் செஞ்சு தரேன். பார்த்தேன் ரொம்ப நேரமா நீங்களும் நின்றுட்டு இருக்கீங்க இந்த இடத்துல. அவங்களும் கொஞ்சம் சோகமா இருக்காங்க. ஏதாவது உதவி வேணுமா? தயங்காம சொல்லுங்க, நான் செஞ்சு தரேன்.
அதுவாங்க, என் ஃப்ரெண்டு பூமாரி இருக்காளே, இவ இவளோட இவ ஊருக்கு போறது கடைசி பஸ் ஒன்பது மணிக்கா, அதை விட்டுட்டான். இப்ப எப்படி இவ ஊருக்கு போறதுன்னு தெரியாம நின்னுட்டு இருக்கா. சரி அவங்க வீட்டுல ஃபோன் பண்ணி ஏதாவது சொல்லலாம், எப்படி வர்றது, அவங்க வீட்டுல இருந்து யாராவது வருவாங்களான்னு கேட்கலான்னு பார்த்தா ஃபோனும் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. சார்ஜரும் வந்து அவளோட பின் வந்து வேற, அதனால இங்க போட முடியாது எங்கேயும். அதுக்குதான் சரி உங்ககிட்ட ஹெல்ப் கேட்கலான்னு பார்த்தோம், நீங்களே கேக்குறீங்க.
அதுக்கு நாங்க செஞ்சு கொடுத்துட்டா போச்சு. போனை கொடுங்க, நான் பார்க்கறேன் எந்த பின்னுன்னு.
ஏய் பூமாரி, அவன்கிட்ட செல்ல கொடு, என்னன்னு பார்த்து சொல்லுவான். இந்தாங்க புடிங்க.
ஓ, இந்த பின்னு தானா? சரி சரி, கவலைப்படாதீங்க. என் வீடு இங்க பக்கத்துல தான் இருக்குது. கொஞ்சம் என் கூட வரீங்களா? சார்ஜர் கொஞ்ச நேரம் போட்டுக்கிட்டு அப்புறம் நீங்க கிளம்புங்க.
ஆ உங்க வீட்டுக்கா? உங்க வீட்டுக்குலாம் என்னால வர முடியாது, நான் எங்கேயும் தனியா வர மாட்டேன் நானு.
ஏங்க ஏங்க பயப்படுறீங்க? அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, வாங்க. இந்த பக்கத்துல தான் இருக்குது, நீங்க எதுக்கும் பயப்பட தேவையில்ல. நான் நல்லவன் தான் நான், வாங்க.
ஏய் பூமாரி, அவன் தான் சொல்றான்ல, பக்கத்துல தான் இருக்குதான் அவன் வீடு. நீ போயிட்டு சார்ஜர் போட்டு உங்க வீட்டுல என்னன்னு சீக்கிரம் ஃபோன் பண்ணு. மணி இப்பயே பாரு பத்து ஆக போகுது. நீ வீட்டுக்கு போகணுமா இல்லையா? அவன் கூட சீக்கிரம் போ. ம் சரி சரி வாங்க போலாம்.
சரி, இங்கேயே வெயிட் பண்ணுங்க, அங்க வண்டி பார்க் பண்ணியிருக்கேன், அதை எடுத்துட்டு வந்துடுறேன்.
சரி பூமாரி, அப்புறம் சரி என்னன்னு பாத்துன்னு வீட்டுக்கு போறியா? எனக்கு மணி ஆகுது, அப்புறம் நானும் போகணும்ல தூரம்ல, எனக்கு பஸ் அப்புறம் கிடைக்காது. பத்து மணி வரைக்கும் தான் இருக்கு பஸ்ஸு. சரி நான் போயிட்டு வரேன்டி. சரி பாபா போயிட்டு வா, நான் என்னன்னு உனக்கு ஃபோன் பண்றேன்.
ஆடே ரங்கநாதா, உன் பொண்டாட்டி காமாட்சி இட்லி சுட்டுட்டாளாடா, பசிக்குதுடா எனக்கு.
இருப்பா இருப்பா, இந்த சுட்டுன்னு தான் இருக்கிறா, இதோ கொண்டு வருவா, இருப்பா. இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல வந்துருவாப்பா. ஆடே காமாட்சி, இட்லி சுட்டுட்டியாடியா, சீக்கிரம் கொண்டு வா, எங்க அப்பாவுக்கு பசிக்குதான்.
ஏன்டா ரங்கநாதா, உன் பொண்ணு என்னடா எப்ப பார்த்தாலும் அந்த செல்லு போனியே நோண்டி நிக்கிறா, படிக்கிறாளா என்ன? என்கிட்ட நாலு வார்த்தை பேசுவா, இப்ப எதுவுமே பேச மாட்றா. என்ன தாண்டா இருக்குது அந்த செல்லு போனுல?
ஏன் தாத்தா, ஏன் என்ன எங்க அப்பா கிட்ட கோத்து விடுறீங்க? செவனே நான் மண்ணு யூஸ் பண்ணிட்டு தானே இருக்கேன் செல்போனை. நீங்க ஏன் என்கிட்ட போய் வரீங்க?
ஏம்மா மகளே, ஏம்மா தாத்தா கிட்ட போய் சண்டை போடுற? அவர் கேக்குறது நியாயம் தானே. நீ என்ன, நீ எப்ப பார்த்தாலும் அந்த செல்போன் நோண்டி உட்காந்து இருக்கிற? தாத்தா தனியா தானே உட்காந்து இருக்காரு, அவர் கூட ஏதாவது பேசி விளையாடு, ஏதாவது அவரு உன் கூட பேசுவாரு இல்ல? பேத்திகளா இருந்துட்டு இந்த மாதிரி பண்ணலாமா? போனை ஆஃப் பண்ணி வைய, எப்ப பார்த்தாலும் செல் நோண்டிட்டே இருக்கிற.
இருப்பா இருப்பா, இன்னும் ஒரு பத்து நிமிஷம் அம்மா சாப்பாடு செஞ்சுட்டு வர வரைக்கும் நோண்டுறேன்பா, அப்புறம் எடுத்து வச்சிருவேன் நானு. தாத்தா சும்மாவே இருக்க மாட்டீங்களா?
அதுக்கு இல்லடி பேத்தி, அந்த காலத்துல நாங்கெல்லாம் இந்த மாதிரி நிலா வெளிச்சத்துல உட்காந்து நிலா சோறு சாப்பிடுவோம். பக்கத்துல பக்கத்துல எல்லாரும் கும்பலா உட்கார்ந்து எதையாவது விளையாடுவோம், போவோம். இல்ல ப ஸ்கூல் போற நேரத்துல படிப்போம். நீங்க என்னன்னா இப்ப இந்த செல்லு போனே நோண்டிட்டு இருக்கீங்க. அதுக்கு தான் கேட்டேன் பேத்தி.
அந்த காலத்துல செல்போன்லாம் இல்ல, அதனால இங்க எல்லாம் ஜாலியா உட்காந்து விளையாட்டிக்காந்தீங்க, நிலா சோறு சாப்பிட்டீங்க, பொழுதுபோக்கு உங்களுக்கு எதுவுமே இல்ல, அதனால விளையாடிட்டு இருந்தீங்க. இப்பெல்லாம் செல்போனு, டிவி, லேப்டாப்னு பல எக்கச்சக்கமான விஷயங்கள்லாம் இருக்கு தெரியுமா? அதனால தான் நாங்கெல்லாம் அதையும் நோண்டிட்டு இருக்கோம். இதுல எவ்வளவு சூப்பரா இருக்கும் தெரியுமா இதை யூஸ் பண்றது? உங்களுக்கு எங்க தெரிய போகுது? நான் வேணா உங்ககிட்ட காமிக்கிறேன், நீங்களும் பாக்குறீங்களா? ரீல்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்கும்.
ஏம்மா மகளே, தாத்தாவுக்கு என்ன ரீல்ஸ் எல்லாம் தெரியா போகுது? அவர்கிட்ட போய் ரீல்ஸ் காமிக்கிறேன்ற, சும்மா இருக்க மாட்டியடி நீ.
வீடு வீடு ரங்கநாதா, அவளுக்கு எதுவும் தெரியல, அதான் இப்படி பேசுறா. செல்போன் யூஸ் பண்றது எவ்வளோ ஆபத்துன்னு நியூஸ்காரன் சொல்றான். இவன் என்னன்னா படிச்ச புள்ளைகளா இருக்குதோ, ஒன்னும் கேட்க மாட்டேங்குதுப்பா. வீடுப்பா, எனக்கு செல்போன் யூஸ் பண்ண தெரியாதுன்னு சொல்லிட்டு என்கிட்ட குடுக்குறேன்றாப்பா அவ.
ஏண்டி உனக்கு சா இட்லி கொண்டு வரவா இல்ல அப்புறமா சாப்பிட்றியா? இல்லம்மா இப்ப வேணாமா, இன்னும் ஒரு கால் மணி நேரம் கழிச்சு சாப்பிட்றேன் நானு.
ஏமா ஏன் மகளே இப்ப வேணான்ற? மணி இப்பயே ஒன்பது ஆகுது, என்ன இப்ப வேணான்ற? காமாட்சி, அவளுக்கு இட்லி போட்டு வந்து கொடு, அவ சாப்பிட்டோம். அவ விட்டா இன்னைக்கு நாலு ஃபுல்லா உட்காந்து செல்லு நோண்டிங்க அடப்பா விடிய விடிய.
சரிங்க இருங்க, மாமாவுக்கு கொடுத்துட்டு அவளுக்கு போட்டு வந்து கொடுக்குறாங்க. இந்தாங்க மாமா இட்லி. மூணு இட்லி போதுமா? இன்னும் ஒன்று வைக்கவா மாமா?
ஆ போதுமா போதும். மூணு இட்லியே என்னால சாப்பிட முடியாதுமா, இதுவே போதும். என்னம்மா சட்னி இது? தக்காளி சட்னியா? காரமா இருக்காமா?
இல்ல மாமா இல்ல மாமா, கொஞ்சம் காரம் கம்மியாக தான் வச்சிருக்கேன். ஏன் நீங்களும் அப்புறம் சாப்பிடணும், எங்களுக்குலாம் ஒரு அளவு காரம் இருந்தா பரவாயில்ல, நீங்களும் சாப்பிடணும்ல, அதான் கொஞ்சம் காரமாக தான் மாமா அரைச்சிருக்கேன். சாப்பிடுங்க, அதெல்லாம் ஒன்றும் காராது. மாமா உங்களுக்கு இட்லி போட்டு கொண்டு வரவா?
ஆ போட்டுன்னு வா காமாட்சி, போட்டுன்னு வா. ஒரு நாலு இட்லி கொண்டு வா போதும். அதுக்கு மேல நைட் டைமா இருக்கு, சாப்பிட முடியாது. நீ ஒரு நாலு இட்லி போட்டு கொஞ்சமா சட்னி ஊத்தி எடுத்துட்டு வா.
ஏங்க வாங்க, உள்ள வாங்க, பயப்படாதீங்க. நீங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாம் அங்கே தான் வெளியே தான் உட்கார்ந்து இருக்காங்க. நீங்க இப்படி வெளியே திண்ணையில உட்காருங்க, நான் உங்க செல்லுக்கு சார்ஜர் போட்டு வந்துடுறேன், உள்ள வாங்க.
ஏலே சூர்யா, யாருடா அது வெளிய? யாரடா உள்ள கூப்பிடுற?
இருங்க தாத்தா, நீங்க ஒரு பக்கம்.
ஏ அண்ணகாரா, இவங்க யாருடா இது புதுசா இருக்காங்க, நம்ம ஊர் இல்ல போனவங்க யாருண்ணா இது?
ஆடே சூர்யா, என்னடா நீ எதுக்கும் பதில் சொல்லாம நிக்கிற? உன் தாத்தா கேட்டாரு, உன் தங்கச்சி கேட்டா, ரெண்டு பேருக்கு பதில் சொல்லாம நிக்கிற. யார் இந்த பொண்ண இந்த நேரத்துல கூட்டின்னு வந்திருக்க?
அப்பா, இப்ப நான் என்னோட ஃப்ரெண்டோட ரிசப்ஷனுக்கு போயிருந்தேன்லப்பா, அங்க அந்த பொண்ணு இருக்காங்கல்ல, கல்யாணம் பண்ண பொண்ணு, அவங்களோட தோழிப்பா இவங்க. இங்க ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காங்க. அவங்க ஊர் பஸ் வந்து ஒன்பது மணிக்காம்பா, அதை விட்டுட்டாங்க அவங்க. சரி வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லலான்னு பார்த்தா அவங்க ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சுப்பா. அதனால சரி என்ன பண்றது, எங்க சார்ஜர் போடுறது தெரியாம முழிச்சிட்டு இருந்தாங்க. சரி நம்ம வீடு பக்கம் தானே சொல்லிட்டு இட்டுன்னு வந்தேன்ப்பா. நான் சார்ஜர் போட்டு கொடுத்தா அவங்க ஃபோன் பேசிட்டு என்னன்னு அவங்க வீட்டில் பேசிட்டு போயிடுவாங்கப்பா. அதுக்குதான் வந்திருக்காங்க.
ஏழை என்னடா சொல்ற நீ? பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டாளா? என்னம்மா நீ உன் ஊருக்கு பஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கின்னு கரெக்ட் டைமுக்கு போக மாட்டிய நீ. அதை விட்டுப்புட்டு இந்த நேரத்துல பொம்பளை புள்ளியா இருக்கிற, இந்த நேரத்துல நின்னு கிடக்குற இப்படி வந்து. சரிடா சரிடா, மணி ஆகுது, சீக்கிரம் உள்ள கூட்டின்னு போய் சார்ஜரை போட்டு சீக்கிரம் அந்த பொண்ணு கிட்ட செல்போனை கொடு. அம்மா உள்ளதான் இருக்கா, என்னன்னு போய் சொல்லு அம்மா கிட்ட.